அட வேகமா சுத்துமா.
யோ தள்ளி நிலையா, கண்ணு பட்ட போது.
ஆமா, பெரிய 50 லட்சம் ரூபா கடை.
அப்பனே சூரிய பகவானே. எவனாவது என் தேங்காயை தொட்டிங்க பிச்சு பிடுவேன் பிச்சி. ஏன் கடை தேங்காய் உடைச்சவனா நீங்க எப்படி தொடலாம்?
அட போம்மா, உன்னோட பொல்லாத தேங்காய் அதே சட்னி அரைச்சு திங்கிட்டோம்.
நான் சட்னி அரைச்சு திம்ப இல்ல சும்மா திம்ப, உங்களுக்கு என்னடா? யோ நகரியா, யாராவது பார்த்தா கால்ல விழுகிறத தப்பா நினைச்சுட்டு போறாங்க.
ஏமா வயசுல பெரியவன் தானே, விழுந்தா என்ன?
ஓஹோ, ஐயாவுக்கு அப்படி ஒரு ஆசை இருக்கோ, அதான் வந்த வேலை முடிஞ்சிச்சுல. போயா சும்மா இங்க நிக்க.
சொல்ல வேண்டியது இனிமேதான் இருக்கு, இங்க வா.
என்ன ஐயா என்ன?
அதாவது மாசம் மாசம் கடை வாடகைய கோயில்ல கட்டிடணும். இந்த கோட்டை தாண்டி வெளியே போய் வியாபாரம் பண்ணக்கூடாது.
ம்
பக்கத்து கடைக்காரங்க கிட்ட காரணம் இல்லாம சண்டை போடக்கூடாது.
பாக்கலாம்.
உன் கடைக்கு வர ஜனங்க கிட்ட செருப்புக்கு காசு வாங்கக்கூடாது. இதையெல்லாம் மீறி ஏதாவது தப்பு பண்ணன்னு வச்சுக்க, ஆயி அரசாயி, அப்புறம் இந்த கடையே காலி பண்ணிதான் ஜாக்கிரதை.
யோ கடை வச்சு கொடுத்துட்டல, இனிமே உங்ககிட்ட என்ன பேச்சு? எல்லாம் ஈவோ அம்மா கிட்ட பேசிக்கிறேன். புறப்பட போ போ போவியா?
உங்க அம்மா எந்த நேரத்துல பிறந்தாங்களோ, உன்னை எந்த நேரத்துல பெத்தாங்களோ, எல்லாமே குழப்பமா இருக்கே.
திருப்பி கொடுக்கும்போது மீதி சில்லறை வாங்கிட்டு போ. என்ன
கொஞ்சம் இருங்கய்யா. அரசாயி,
என்னையா வழியிற, என்ன விஷயம்?
சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டது இருக்கட்டும், வந்த விஷயம் என்ன?
அது வந்து ஒண்ணுமில்ல, எனக்கு கொஞ்சம் அவசரமா.
ஐயோ அதெல்லாம் பிக்காதையா.
இல்ல, இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையுமே கேட்டதில்ல.
ஐயோ என்ன விஷயம்?
எனக்கு கொஞ்சம்
வாழைப்பழம் வேணுமா? எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
அவசரமா பணம் வேணும்.
இவ்வளவுதானா? சரி, எவ்வளவு வேணும் சொல்லு.
100 ரூபாய் அடுத்த வாரமே திருப்பி கொடுத்துறேன்.
100 ரூபாயா? பெரிய தொகையாச்சே. பரவாயில்ல, கேட்காத மனுஷன் கேக்குற, அதனால குடுக்குறேன். ஆனா வட்டி 100க்கு 5 ரூபாய். சம்மதமா? வட்டியை முதல்ல ஒரு வாரத்துல திருப்பி கொடுத்துடணும்.
நிச்சயமா கொடுத்துறேன். ஆனா வட்டியை மட்டும் பிடிக்காத.
சரியா, உனக்காக நான் வட்டியை பிடிச்சிக்காம பணம் தரேன். ஆனா சரியான நேரத்துக்கு பணம் வந்துரும்ல?
கண்டிப்பா கொடுத்துறேன்.
பண விஷயத்துல நான் ரொம்ப கண்டிப்பானவ. பணம் சரியான நேரத்துக்கு வரல அப்புறம் நான் நடந்துக்கிற விதமே வேற. இந்தா நல்ல தேங்காய் தான் எடுத்துட்டு போ.
பணம் என்ன பணம், கை நிறைய சம்பாதிக்கிறேன், ஒருத்தன் கேள்வி கேட்க கூடாது.
யோ, ஒரு வாரத்துல வாங்கின கடனை திருப்பி தரேன்னு சொன்னேன்ல, எங்க என் பணம்?
ஐயோ வந்துட்டா. நாளைக்கு தரேன்.
10 நாளா எப்ப கேட்டாலும் இதோ அதான சால்ஜாப்பு சொல்றியே, வெக்கமா இல்ல உனக்கு? என் கடை வாடகை மட்டும் கராரா வசூல் பண்றல.
அதாவது நாளைக்கு நான் காட்டுக்கு மரம் இருக்க போறேன், வந்ததும் திருப்பி தந்துடுறேன்.
இத பாரியா, மரத்தை வெட்டினா எனக்கு என்ன, மலையை வெட்டினா எனக்கு என்ன? எனக்கு இப்ப என் பணம் வேணும்.
இந்த பாரு, துண்டுல இருந்து கையெடுத்துருமா. ரோட்ல போறவங்க வரவங்க நிக்கிறவங்க எல்லாருமே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப அசிங்கமா இருக்கும். நான் ஒரு ஆம்பளை இல்லையா?
இத பாரியா, காசை கொடுத்தா தான் விடுவேன்.
அரசாயி, காசு இருந்தா அப்படி அசிங்கப்பட்டு நிப்பனா?
அப்ப எதையாவது அடமானம் வெய்யி.
அடமானமா? அடமானம் வைக்கிறதுக்கு என்கிட்ட என்ன இருக்கு?
ஏன் போய் சொல்ற? உங்ககிட்ட தான் அழகா அருமையா ஒண்ணு இருக்கே, அதை வைக்கிறது.
என்கிட்ட ஒண்ணு இருக்கா? எனக்கே தெரியாம.
அரசாயி, நீ புத்திசாலியான பொண்ணுமா. அண்ணா, இப்படி காதை கொண்டாங்க.
அட போயா.
ஏன் முழிக்கிற? புரியலையா? உன் பேரை தாயா சொன்ன.
ஏன் பேரையா?
ஏமா, இவர் பேரை உங்ககிட்ட அடமானம் வச்சாச்சுன்னா நாங்களாம் இவரை எப்படிமா கூப்பிடுறது?
ஏன் பேர் இல்லாதவர்னு கூப்பிடுங்க, இல்லன்னா கோயில் காளைன்னு கூப்பிடுங்க, எனக்கு என்ன? இத பாரியா, இனிமே உன் பேரை சொல்லி யார் கூப்பிட்டாலும் எனக்கு எத்தனை அபராதம் கட்டணும். இனிமே யார் கூப்பிட்டாலும் நீ திரும்பி பார்க்க கூடாது, சரியா? போ பாயா.
போயா.
ஓய், இத பாரு, எல்லாரும் கேட்டுக்குங்க. இந்த ஆளு உப்பிலியப்பாங்கிற பேரை என்கிட்ட அடமானம் வச்சிருக்காரு. யாராவது கூப்பிட்டீங்க எனக்கு எட்டனா அபராதம் கட்டணும், இல்ல பிச்சு புடுவேன்.
ஏ அரசாயி முக்காசாயி முழுசாயி கொஞ்சம் நில்லாத்தா.
என்ன ஒரே அதிகாரமா கூப்பிடுற? பரவாயில்ல, நீ எப்படி கூப்பிட்டாலும் நல்லா தான் இருக்க உப்பிலியப்பா.
ஏய், என் பேரை சொல்லி கூப்பிடுறதை இதை கடைசி தடையா வச்சுக்க. உன்கிட்ட வாங்கின கடனுக்கு வட்டி முதலமா கொண்டு வந்திருக்கேன், இந்தா பிடி. இனிமே என் பேரை சொல்லி கூப்பிட்ட பல்ல தட்டி கையில கொடுத்து போடுவேன்.
பரவாயில்ல, ரோஷக்கார ஆம்பளையா தான் இருக்க. இது பாரு, உன் பேரை நான் மட்டும் தான் சொல்லி கூப்பிடணும். அதுக்கு எவ்வளவு பணம் வேணாலும் கேளு, நான் தரேன்.
ஏய், பணம் தராளாம் பணம். சை, வேலையை பாரு, போடி.
யோ, ஒன்னே நினைச்சிட்டு இருக்கிற பொண்ணை விட்டுட்டு போறியே, தப்பு இல்லையாப்பா? டேய் உப்புலியப்பா,
என்ன டேயா? அடிங்க. டே முனிசாமி, என்னடா அது நல்லா கறக்கிற பசுல பாலே வர மாட்டேங்குது?
என்னண்ணே?
கறந்துட்டீங்களா?
நாங்க இருக்கலையாண்ணே.
அப்புறம் பால் எங்கடா போச்சு?
அரசாயி, ஒரு எட்டனா குறைச்சு கூடாதா?
முதல்ல காசை வை. வை. இந்த பண்ணையில போய் பால் வாங்கினேன்னா லிட்டருக்கு 5 ரூபா 6 ரூபா. இந்த அரசாய் விக்கிற பால் 3 ரூபா தான். இதுக்கே மவஞ்சிருக்கிறிய, காசை வை நீ.
இதோ வச்சிருக்கேன்.
போ போ போ. ஆமாமா, 1/2 லிட்டரு. கடன் கிடன் யாராச்சும் சொன்னீங்க எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். ஆமா சொல்லிவிட்டேன்.
இந்தாம்மா 1 லிட்டர் ஊத்து.
அடுத்தாள் வா.
ஏய் நிறுத்து. ஆமா, ஊருக்குள்ள நீ இப்பதானே வந்த, அதுக்குள்ள உனக்கு இவ்வளவு பால், அதுவும் சுத்தமான பசும்பாலு. ஏய் மரியாதையா சொல்லு, எங்கிருந்து வருது இந்த பால்?
தோட்டத்துல போய் பாரு, பால் எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியும்.
ஓஹோ, உள்ள இருந்து வருதா?
ம்.
பாக்குறேன் பாக்குறேன்.
ஐயோ, நேரமா வந்துட்டார்.
மடியவே காணோம். இதான் படிப்படியா பால் கறக்கிற மாடா?
மாடா இது காம தேனுயா, தெய்வம். ஆத்தா மன்னிச்சிருமா, இந்த ஆள் தெரியாம சொல்லிட்டாரு, மன்னிச்சிரு தாயே.
இப்படி ஒரு மாட்டுக்கு காவலுக்கு ஒரு ஆளா?
அட போங்க சாமி, மாடு எப்ப சாகும் தோல் எப்ப கிடைக்குன்னு காத்துக்கிட்டு இருக்கேன்.
அட பாவி, உன் தோலை உரிச்சு 7 டவல் கட்டிடுவேன்.
ஐயோ ஐயோ, அடிக்காதீம்மா.
ஏய், யார் பால் கறக்கிறது? அடி, ஏய் நில்று, ஏய் அடி சிரிக்கி, ஏய் ஓடா நில்று, ஏய் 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 நில்லு.
ஐயோ,
இந்த பாரு போடுறேன். நில்லு நில்லு, உன்னை விட்டுருவனா?
கைய விடியா.
ஏய் ஏண்டி, கோவில் மாட்டு பாலை திருடி வியாபாரமா பண்ற திருட்டு சிரிக்கி. உன் நோஞ்சா மாட பார்க்கும் பொழுதே நினைச்சண்டி நீ ஏதோ தில்லு முள்ளு பண்ண போறேன்னு புரிஞ்சு போச்சு. அண்ணே பெரியசாமண்ணே, முனியாண்டி அண்ணே, குப்புசாமண்ணே, இங்க ஓடியாங்க. அக்கா முனியமக்கா இங்க வாங்க. நம்ம பண்ணையில இருக்க பாலெல்லாம் வத்தி போச்சுன்னு சொன்னேன்ல, வத்தி போன பால் எங்க இருக்குன்னு வந்து பாருங்க. அட சீக்கிரம் வாங்க. எப்ப பார்த்தாலும் இந்த பொண்ணுகிட்ட வம்பு சண்டை போடுறேன் வம்பு சண்டை போடுறேன்னு சொல்லுவீங்களே, இப்ப கையங்களும் பிடிச்சிருக்கேன் பாருங்க.
அண்ணே, இந்த ஆள் பொய் சொல்றாரு. அனாதையா இந்த ஊருக்கு பொழைக்க வந்தவனா சாணி எடுத்து விரட்டி தட்டி வைக்கலான்னு போன என்ன போய் பால் திருடின்னு அபாடமா பழி போடுறாரு.
பழி போடுறேனா? அண்ணே நீங்களே செம்ப பாருங்க.
இங்க கொண்டாமா.
இந்தாங்க அண்ணே, நல்லா பாருங்க.
என்னப்பா இது? எங்க பாலு?
அடிப்பாவி, இவங்களை கூப்பிடுறதுக்கு முன்னாடி செம்பு நிறைய பால் இருந்துச்சு, என்ன பண்ண?
அத காய்ச்சி தயிராக்கி கடைஞ்சி வெண்ணையாக்கி அதை எடுத்து நெய்யுருக்கி சீமைக்கு கப்பல்ல அனுப்பிச்சிட்டேன். அண்ணே, இந்த ஆள் அந்த ஊருக்கு வந்ததுல இருந்து என்ன விரட்டுறதுலயே குறியா இருக்கு.
என்னப்பா இது? ஏன் எப்ப பார்த்தாலும் அந்த பொண்ணுகிட்டே வம்புக்கு போற? பாவம்பா, அதுவும் உன்னை போல ஒரு அனாதை, அதுலயும் பொம்பளை பிள்ளை, அதை போய் இப்படி சங்கடப்படுத்தலாமா?
சின்னஞ்சிறுசுங்க இப்படித்தான் விளையாடுவாங்க. இந்தாப்பா சொம்பு, நமக்கு எதுக்கு வம்பு?
ஆமா, நல்ல ஜோடி சேர்ந்துக்கிட்டாங்க போங்க.
அட வாங்கயா போலாம்.
இவங்களை நீ ஏமாத்திட்ட. ஆமா, செம்புல இருந்த பாலை கீழே கொட்டிட்டியா?
யோ, நீ ஆள் தான் வளர்ந்திருக்கியே தவிர உனக்கு எது வேலை செய்யணுமோ அது வேலை செய்யல. வாயுள்ள பிள்ளை பொழைச்சிக்கோன்னு நீ கேள்விப்பட்டதே இல்லையா?
இன்னைக்கு நீ தப்பிச்சுக்கிட்ட, நீ ஒரு நாள் என்கிட்ட மாட்டுவ. இந்தா உன் செம்பு.
ராசா கைய வச்சான் இது ராங்கா போனதில்லை.
யோ வைத்தியர, அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அங்க அரசாயி வயிற்று வலி தாங்க முடியாம வலியால துடிச்சுக்கிட்டு இருக்கு. நான் அங்க வந்து மூலிகை தேடிக்கிட்டு இருக்கேன்.
என்னது, அரசாய்க்கு உடம்பு சரியில்லையா? யோ இந்த வரேன். ஆமா, அரசாய்க்கு என்ன?
நேத்து ஏதோ சாப்பிடக்கூடாத சாப்பிடுச்சு போல் இருக்கு. வயத்து பொறுமல் ஒரே ஏப்பமா விட்டுக்கிட்டு இருக்கு.
அடி சக்க வைத்தியர, இத மூலிகையால குணப்படுத்த முடியாது, நான் மருந்து தரேன்.
என்ன மருந்துன்னு பணத்தை கொடுக்குற?
அண்ணே, அரசாய்க்கு உடம்பு சரியில்லை வாங்க, எல்லாரும் வாங்க வாங்க. அண்ணே, அரசாய்க்கு உடம்பு சரியில்லை வாங்க. யோ வைத்தியர சும்மா வாயா.
அம்மா
அட வாங்கண்ணா. அரசாயி என்னமாச்சு? ஒண்ணும் பயப்படாத, உனக்கு ஒண்ணும் ஆகாது. வைத்தியரை கூட்டிட்டு வந்திருக்கேன் பாரு. யோ பாரியாண்ணா.
அம்மா கண்ணை நீட்டு, நாக்க காட்டு.
யோ என்ன அது?
ஆமா கண்ணை காட்டு, நாக்க நீட்டுமா?
கைய பிடிச்சு பாரியா. அட அங்கயா.
அப்பா
அரசாய்க்கு என்னாச்சு?
என்ன ஆச்சா?
யோ ஐயோ, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? என்னாச்சு இவளுக்கு?
அரசாயி அனாதை, கல்யாணமாகாத பொண்ணு, அவளுக்கு என்னாச்சு?
நேரத்தை வீணாக்காதையா, விஷயத்தை போட்டு
உடைக்கிறேன் முண்டம், உடைக்கிறேன். அரசாய்க்கு ரெட்டாடி சரிதானா?
யோ, அந்த பொண்ணை பார்த்தா ஒத்த நாடி மாதிரி இருக்கு, ஒல்லியா உடசலா இருக்கு, நீ என்ன ரெட்ட நாடிங்கிற?
வாய கிழிக்காதீங்க.
அறிவு கெட்டவங்களா? ரெட்ட நாடின்னா கர்ப்பம்.
அரசாயி, நீ ஒண்ணும் பயப்படாதம்மா, நாங்க இருக்கிறோம். உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கணும் யாருன்னு சொல்லு. அந்த அயோக்கிய பல சும்மா விடக்கூடாதுமா. அவனை பஞ்சாயத்துல நிறுத்தி நானே சவுக்கால அடிச்சாதான் எனக்கு மனசு நிம்மதியாகும். யாரு சொல்லுமா?
சவுக்கல்ல அடிப்பீங்களா?
சந்தேகமே வேணாம், அவனை அடிச்சு தோலை உரிச்சு காட்டுறேன்.
யாருமா அவன்? எங்க இருக்கான் சொல்லுமா?
அவரு இங்கதான் இருக்காரு.
இங்கயா? யாருமா சொல்லுமா?
இவர்தான்.
அடிப்பாவி, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனே கடிக்கிறியா? ஓங்கி எறிஞ்சா ஒரு புல்லு கூட இருக்கா, ஜாக்கிரதை.
நிறுத்துப்பா உப்புலியப்பா, ஒரு அனாதை பொண்ணு இந்த கதி காலாகிட்டியே.
யோ சும்மா நிறுத்துங்கயா. அந்த சிரிக்க சொன்னு வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் ஒண்ணும் அப்படிப்பட்ட ஆள் இல்ல.
அந்த பொண்ணே சொல்லுது, எப்படி நம்பாம இருக்க முடியும்?
ஐயோ பைத்திரியா, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், எப்படியாவது உண்மையை சொல்லி என்ன காப்பாத்துங்க.
பாத்தியா, விளையாட்டு வணையம் ஆயிடுச்சுல்ல. யோ, எல்லாரும் நல்லா கேட்டுங்க ஐயா. அரசாயி கர்ப்பம் இல்லை. உப்புலியப்ப அதை கலாட்டா பண்ண சொல்லி என்கிட்ட சொன்னான். அதுக்காக ஒரு பொய்ய சொன்னேன். அரசாயி அஜீரணம் ஆயிட்டான்.
என்னது?
அரசாயிக்கு அஜீரணம், அவ்வளவுதான்.
வைத்தியரே, அவன் தான் விளையாட்டு பிள்ளை. ஒரு பொண்ணு கர்ப்பமாட்டாலும் விளையாட்டு விஷயமா? சுத்த அறிவு கிட்டத்தனமா இருக்கு. எந்திரியா. வயசான காலத்துல.
இருடா, பையன் எடுத்துக்கிறேன். அரசாயி பொண்ணு இருக்கு, மருந்து கொடுக்க அனுப்புறேன்.
சரி சரி வாங்கடி போலாம், வீட்டுல வேலை வெட்டி வேலை.
உடம்பு.
யோ,
என்ன அரசாயி மாங்காய் தின்னுகிட்டு இருக்க?
என்ன பண்றது, திங்க வச்சுட்டாரே. யோ, இது வரைக்கும் வச்சுக்கிறதுக்கு ஒரு முழம் பூ வாங்கி கொடுத்திருப்பியா? இல்ல மாட்டிக்கிறதுக்கு ஒரு ஜத வளையல் வாங்கி கொடுத்திருப்பியா? எல்லாத்தையும் நானே செஞ்சுக்க வேண்டியிருக்கு.
கல்யாணத்துக்கு பிறகுதானே அவங்க செய்வாங்க. கல்யாணம் பண்ற வரைக்கும் நாம தான் செஞ்சுக்கணும்.
செய்யறதையும் செஞ்சுட்டு ஊம மாதிரி போறத பாரு. ஏய் மச்சான்,
சாமி தான் வந்துட்டேன்.
இந்த ஆங்காங் அண்ணாமலையை தேடி இவ்வளவு தூரம் வந்திருக்க.
நாட்டாமையா, நீங்க எப்ப ஹாங்காங் அண்ணாமலையா? நீங்க
வெறும் அண்ணாமலையா இருந்தனா ஹாங்காங் போயிட்டு வந்தோம்னு ஹாங்காங் அண்ணாமலையாவே மாறிட்டேன். என் வேஷத்தை பாத்தியா? இவன் என் புள்ள, இவனுக்கு இதுதான் வேஷம். இவ என் பொண்ணு பார்வதி, இவளுக்கு இந்த வேஷம் இல்ல.
அப்பா, இவர் கேஸ் ரிப்பேர் பண்றவர் நினைச்சு
குழப்பிட்டியா? நீ ஒரு குழப்பவாதியாச்சே. ராஜா நல்லா படிச்சவன், அம்பலகாரட்டு பிள்ளைங்க எல்லாருமே பட்டதாரிகள். என்ன விஷயம் ராஜா?
அப்பா உங்ககிட்ட
கேள்விப்பட்டேன். இந்த மாதிரி பழக்கத்தை எல்லாம் வச்சுக்கிட்டா பிரச்சனை நமக்கு தான்.
ஐயா, நீங்க உதவி பண்றீங்களோ பண்ணலையோ, எங்க நிலத்துல வேலை செய்யற தொழிலாளிகளுக்கு நாங்க நிச்சயமா விருந்து வைக்கோம். நாளைக்கு உங்க ஆளுங்க உங்களை குறை சொன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்ல. அம்மா சமையல் உங்க செல்வாக்க உங்க அப்பா கிட்ட பயன்படுத்தி அவர் ஒரு நல்ல முடிவுக்கு கொண்டு வாங்க. உழைக்கிறவனுக்கு சோறு போட்டா ஹாங்காங் நீங்களும் போயிட்டு வரலாம்.
சரி.
நீ ஹாங்காங் போக முடியாது. ஓ ப்ளூ பேபி, என்ன கார் நீ எடுத்துட்டு வந்துட்டியா?
ஆமா, என் வீடு 200 கிலோமீட்டர் தூரத்துலயா இருக்கு. இங்க இருந்து 25 கிலோமீட்டர் தானே.
எஸ் எஸ். ஏன் டிரைவர் இல்லையா?
அப்பாவோட வெளியூர் போயிருக்கான், வர 2-3 நாள் ஆகும்.
அதனால கார் நீ எடுத்துட்டு சுத்துறியா? சுத்து, டயர் டயர் வரைக்கும் சுத்து. ஆமா, இது என்ன இடுப்புல தொங்குது?
வாக்மேன்.
என்ன மேன்?
வாக்மேன்.
எனக்கு என்ன இங்கிலீஷ் தெரியாதுன்னு நினைச்சிட்டியா? அதுக்கு பேரு வாக்மேன் இல்ல, வாக் உமன். கரெக்ட். ஹாங்காங்ல எல்லாம் இந்த மாதிரி தான் அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டு லட்சணமா அலைவாங்க. அவளுக்கு சொல்லு, புதுசா ட்ரெஸ் போட்டுட்டு அவ லட்சணமா இருக்கிறான். இனிமே ரெண்டு பேருமே அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டுட்டு அலையோ அலையும் அலையுங்க. கோ கோடி.
என்னை தொடாதே, நான் மோசமானவன். தொட்டா என்ன பண்ணுவேன்? என்ன உப்பு கரிக்குது? ஐயா, யார் நீ?
இந்த வீட்ல நான் புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கேன்.
நாட்டாமே, நீ நல்ல ரசிகையா. உன் அகலமான மனசுக்கு தகுந்தபடிதான் அகலமான ஆளா வச்சிருக்க. உன்னை சுத்தி வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும் போல இருக்க. உன் பேர் என்ன?
காமினி.
காமினி. ஐயா, உன்னை இறுக்கி சுருக்கி காமினிய காமின்னு கூப்பிட்டுமா?
செருப்பு பிஞ்சு போயிடும், செருப்பு பிஞ்சு போயிடும்.
தச்சிருங்க
மறுபடியும் சொல்றேன், செருப்பு கிளிய கிளிய அடிப்பேன்.
தச்சிருங்களே. என்ன யார சொல்றீங்க?
எனக்கு தெரியாம என்கிட்ட சொல்லாம என் தோப்புக்குள்ள ஒருத்தன் நுழைஞ்சிட்டான்.
திறந்த தோப்புக்குள்ள மாடு நுழைஞ்ச மாதிரி.
யோ, என்னையா அது? திறந்த வீட்டுல நாய் நுழைஞ்ச மாதிரி தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படியே வச்சுக்கோங்களேன். நான் என்ன இலக்கியத்தையா மாத்திட்டேன்? நாயத்தானே மாடா மாத்திருக்கேன்.
சரி வச்சுக்கோ. ஆமா, நீ சொல்ல வேண்டாம், தெரியும்.
சொல்லத்தானே வந்தேன். ஏன்? சரி நாட்டாம, இது என்ன வேஷம்?
யோ, பேண்ட் சட்டை போட்டா வேஷமா? எங்க ஹாங்காங்ல?
என்னது ஹாங்காங்க உங்களுதா?
ஏன் ஒரு தடவை அந்த ஊருக்கு போயிட்டு வந்துட்டா அது நம்ம ஊர் தான்.
அது எப்படிங்க? ஒரு தடவை உங்க வீட்டுக்கு நான் வந்திருக்கேன், உங்க வீடு என் வீடு ஆயிருமா?
இருக்க இடம் கிடைக்காம உழைக்க வழி இல்லாம நீ அம்பல வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்க. இத பத்தி உனக்கு தெரியாது.
பட்டணத்தையே ஒழுங்கா பார்க்காத நீங்க ஹாங்காங் போயிட்டு வந்துட்டீங்கல்ல, இதுவும் பேசுவீங்க இன்னமும் பேசுவீங்க.
ஐயா, ஒரே ஜலோந்திரி.
ஜலோந்திரியா?
ஹாங்காங் கலந்த தமிழ் பேசுறான். டேங்க்ல தண்ணி ஜாஸ்தின்னு சொல்றான்.
இந்த தண்ணியா?
யோ, அந்த தண்ணி இல்லப்பா, குடிக்கிற தண்ணி.
நான் எந்த தண்ணிய குடிச்சாலும் கலக்காம குடிக்கிறதே இல்ல.
அப்படியா?
நாட்டாம உங்க ஹாங்காங்ல இருந்து ஏதாவது
என்ன வேணும்?
பாட்லாஸ்திரி.
ஓ, பாட்டில் ஸ்திரீ.
என்னய்யா பாட்லோ ஸ்திரீ பிளாஸ்திரி மேஸ்திரின்னு?
அத நான் தரேன். ஏய், ஏற்கனவே நான் கலக்கி வச்சிருக்கிறேன், அதை எடுத்துட்டு வா.
கலக்கோஸ்திரி.
அதுல ஒரு கிளாஸ் நீ குடிச்சிட்டேன்னா மட்டையாகிடுவேன். ஆனா உன்னால குடிக்க முடியாது.
இத விட தாத்தாவெல்லாம் குடிச்சிருக்கேன். காய்ச்சின இடத்திலேயே உட்கார்ந்து. Cheers, huh?
Yeah,
Because Hong Kong, huh?
Yes. எப்படி?
அதுல கையை விட்டு ஆட்டினா தண்ணி வருது, இதுல வரல, வராதா?
அதுல வரல, வரவே வராது.
நாட்டாமே கல்யாணம் பண்ணி வச்சு குடும்ப கட்டுப்பாடு பண்ணது மாதிரி கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டலையே.
அதான் ஹாங்காங் அண்ணாமலை. எப்படி?
சுத்தி தடவுனாலும் ஒண்ணும் வரமாட்டேங்குதே.
ஐய, என்னடி இது? ரெண்டுத்துக்கும் பக்தி முத்திடுச்சு. நான் அப்படிக்கா போறேன், நீ உன் ஆளை இழு.
இவங்க போற போக்கே சரியில்லை. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஊரையே கெடுத்துருவாங்க.
அண்ணே, நீங்க கும்பிட்டுட்டு இருங்க, நான் இப்போ வரேன்.
சும்மா நான் உங்களை சொல்றேன், சாமியை சொல்றேன்.
வணக்கங்க.
சாமி சாமி
தெரியும். ஏன் சார், அவர் யாரு?
ஐயரு.
ஐயோ, அவர் இல்லைங்க, உள்ள இருக்கிற சிலை. அவர்தான் யாருன்னு கேட்டேன்.
ஐயோ, கோயிலுக்கு வந்துட்டு சாமி பேர் கூட தெரியல.
ஆமா, அவர் என்ன பெரிய எம்ஜிஆரா சிவாஜியா எல்லாருக்கும் தெரியறதுக்கு?
இது சிவன் பார்வதி, அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க, விநாயகர் முருகன். ஒரு நாள் நாரதர் ஒரு பழத்தை கொண்டு வந்து குடும்பத்தையே பிரிச்சுட்டாரு.
போச்சுடா, திருவிளையாடல் கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அது நமக்கு தேவையில்ல. சிவன் பக்கத்துல இருக்கிறது யாரு?
பார்வதி
சிவனுக்கு பார்வதி என்ன வேணும்?
பொண்டாட்டி.
உங்க பக்கத்துல யார் இருக்கா?
இவ்வளவு நேரம் என் தம்பி இருந்தா, இப்பதான் எங்கேயோ போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா. கூப்பிடட்டுங்களா? டேய்,
டியூப்லைட், டியூப்லைட்.
டியூப்லைட் எல்லாம் இப்ப போட மாட்டான், ராத்திரியில தான் போடுவான்.
நான் உள்ள இருக்கிறத சொல்லல, வெளியே இருக்கிறத தான் சொல்றேன். தேடுது பாரு.
வெளியே ஒண்ணு காணுமே.
இல்ல, இது டியூப்லைட் இல்ல. டியூப்லைட் ஆவது மின்னி மின்னி எரிஞ்சிரும். இது இஸ்திரி பட்டி, ஊதி ஊதிதான் எரிய வைக்கணும். அவளுக்கு என்ன, அவ பாடு ஜாலிதான். கொடுத்து வச்சவ.
கற்பூர நீலாஞ்சன தூபம் சமர்ப்பயாமி. என்னம்மா அர்ச்சனையா?
தாத்தா, இவ்வளோ நேரம் அர்ச்சனை பண்ணியும் பிரயோஜனம் இல்ல. எதையாவது பண்ணுங்க போங்க.
உன் பேர் என்ன?
திருவிளையாடல் சாவித்திரி, வால் நட்சத்திரம்.
நட்சத்திரம்? திருவிளையாடல் சாவித்திரி நாமோ தியானஸ்ய வால் நட்சத்திரே ஜனாயேதஸ்ய தாசாய நமஹ.
ஐயோ, இங்க நின்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல பைத்தியம் முடிச்சிரும்.
ஓம் ஹராய நமஹ. ஓம் சர்வாய நமஹ.
யாருக்கு பிடிக்கலையா?
ஓம் சர்வப்ரயா.
ஏன் இப்படி குறுக்க நிக்கிற? வழி விடு,
முட்டாளுங்களுக்கு நான் வழி விடுறது இல்ல.
நான் விட்டுருவேன். என்னம்மா இது? யாராவது பார்த்தா என்ன சொல்லுவாங்க?
யார பத்தியும் எனக்கு கவலை இல்ல. இன்னைக்கு எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும்.
என்னது?
நான் உங்களை காதலிக்கிறேன்.
காதலிச்சுக்கோ,
ஐயோ, உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறேங்க.
கல்யாணம் பண்ணிக்கோ.
என்னங்க ஆச்சு உங்களுக்கு? நீங்களும் எப்படி எல்லாம் பேசுறீங்க? என்னால நம்பவே முடியலங்க. நம்ம கல்யாணத்துக்கு எப்பங்க வச்சுக்கலாம்?
அதானே, எப்ப வச்சுக்கலாம்?
என்ன ஏங்க கேக்குறீங்க?
நீதானே எல்லாத்தையும் சொன்ன, நீ அதுக்கு ஒரு முடிவு எடுத்துரு.
என்ன காதலிக்கலையா? என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா? வேற யாரதாங்க கல்யாணம் பண்ணிப்பீங்க?
எங்க அப்பா சொல்ற பொண்ணத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ஏன் சார், காலையில உங்க அப்பா கேட்ட டிஃபன் சாப்பிட்டீங்க, உங்க அப்பா சொன்ன ட்ரெஸ்ஸா போட்டீங்க, உங்க அப்பா சொன்ன படிப்பா படிச்சீங்க. இதுக்கெல்லாம் நீங்களே முடிவெடுக்கிறீங்க. ஆனா கல்யாணத்துக்கு மட்டும் சின்ன புள்ள மாதிரி ஏன் சார் அப்பா தான் முடிவெடுக்கணும்னு சொல்றீங்க?
இந்தமா என்ன இடிச்சுக்கிட்டே இருக்க? நான் தான் முதல்ல சொல்றேன், தள்ளுமா.
இதுதானே உங்க முடிவு?
ஆமா,
உன்னை ஏமாத்துறதை விட உங்க அப்பனை ஏமாத்திடலாம். வரேன்.
உன்னை புரிஞ்சுக்காம இல்ல, உண்டா நல்லா சுத்து தலை. என்ன காதலிக்கணும்னா கஷ்டப்படணும், தவம் கிடக்கணும். அவ்வளவு சீக்கிரம் நான் உனக்கு கிடைச்சிருவேனா?